தங்கப்பிள்ளையே, இன்று அதிகாலை உன் குலதெய்வத்திடமிருந்து முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றார்கள். என் தங்கப்பிள்ளையே, என் மூலமாக அதை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று ஆசையும் படுகிறார்கள். ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய ஆசீர்வாதங்களும் என்னுடைய உதவியும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற சூழ்நிலை அவர்கள் மிகுந்த மனவேதனை அடைகிறார்கள். அப்படி என்றால் தேவையில்லாத கோபத்தினாலும் வெட்டியான பேச்சுகளை அதிகமாக நீ பேசிக் கொண்டிருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை இன்று தலைகீழாக மாறி நிற்கின்றது. உன்னுடைய தேவையற்ற பேசிகள்தான் உண்மையான அன்பினை கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் சில வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் அங்கே உறவு இருந்து கொண்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் உன்னுடைய குலதெய்வம் கண்டு கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களுக்கு உன்னை பற்றி தெரியும் அல்லவா? தவறு இருக்கிறது, யார் மீது தவறு இல்லை என்று என் பிள்ளை குலதெய்வம் உன் மீது தவறு இல்லை என்று புரிந்து கொண்டால், ஆனால் உனக்கு வந்த சூழ்நிலைகள் தான் இத்தனை விஷயங்களையும் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றது என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனால் இப்போது உன்னோடு பேச, உனக்கு நல்ல வாக்கு கொடுக்க, உன்னுடைய மனதிற்கு நல்ல ஆறுதலை கொடுக்க வந்திருக்கிறார்கள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளை அவர்களை விட வேறு யாராலும் உணர்ந்து கொள்ள முடியும். உன்னுடைய குலத்தினை காக்கின்ற குலதெய்வம் அல்லவா? நீ உன்னுடைய குலதெய்வத்தோடு ஒன்றுபட்டு இல்லாமல் சற்று பிரிவினால் இருப்பதனால் அவர்கள் மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் உன் மீது சில குற்ற சாட்டுகள் எல்லாம் இருக்கின்றது. சில விஷயத்திற் பேரிடமிருந்து எல்லாம் நாம் விட்டு விட்டு நன்றாக உணர்ந்தும் சில சூழ்நிலைகள் நீ செய்யாமல் விட்டு விட்டாய். அது மட்டுமல்ல, உனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எல்லாம் செய்தது சில நயவஞ்சகர்கள்தான். இந்த நயவஞ்சகர்களிடத்தில் பேசுவதற்கு மனம் இல்லாததால் நான் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று உன் குலதெய்வம் ஆசைப்படுகிறார்கள். நான் உன்னிடத்தில் சொல்லதை நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ தெளிவாக கேள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குலதெய்வம்தான் நான் தான். உனக்கான நல்ல வழிகாட்டியும் இருந்து வருகின்றேன். நீ நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். ஆனாலும் உன்னை சுற்றி இருப்பவர்களோ உன்னை வாழ விடாமல் எதையாவது ஒரு பிரச்சனை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். நீ என்ன செய்தாலும் அதிலே எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் இடைஞ்சல்களை கொண்டு வந்து கொடுப்பது அவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கிறது. இதற்கு முன்பு வரை அவர்களை எல்லாம் நல்வழிப்படுத்தி கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவர்களுக்கு என்னுடைய குழந்தைகள் அல்லவா. நான் எப்படிதான் அவர்களுக்கு நல்வழி கொடுத்தாலும் ஆனால் அவர்களுக்கு மனம் தீய வழியைத்தான் நாடி செல்கின்றது. நான் அவர்களுக்கு அந்த வாய்ப்பினை எல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி தந்து கொள்ளவில்லை. நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்பது போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குலதெய்வம் எங்கே? அவர்கள் இத்தனை மரியாதையும் வைத்திருந்தார்கள் என்றால் உன்னை அவர்கள் எந்த அளவிற்கு நடத்தியிருப்பார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அவருடைய மனநிலை, அவருடைய போக்கு எதுவும் உன் அப்பனுக்கு பிடிக்கவில்லை. இந்த குலதெய்வத்திற்கு பிடிக்கவில்லை. நான் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பு அவர்கள் தவற விட்டு விட்டார்கள் அல்லவா? இனிமேல் நான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருக்கும். இதற்கு முன்பு அவர்கள் கொடுத்த சில தண்டனைகளை எல்லாம் மறைமுகமாக கொடுத்து பார்த்து விட்டேன். ஆனால் அந்த தண்டனை கூட அது உனக்கு செய்த பாவத்திற்கான தண்டனை என்பதை கூட இன்று உணர மறந்து விட்டார்கள். அவர்கள் என்னவோ அவர்களுக்கு நடந்ததெல்லாம் மிக பெரிய விஷயமாகவே காட்டிக்கொள்ளவில்லை. எதுவும் தெரியாதது போல அங்கே நல்லவர் போல நடித்து கொண்டு திரிகின்றார்கள். இதற்கெல்லாம் நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி உன்னை பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கின்றேன். உனக்கு தீயதையெல்லாம் செய்தவர்களுக்கும் கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் மிக பெரிய அடியானது விளைவிக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, நீ நினைக்கலாம், குலதெய்வம் தன்னுடைய குலத்தில் இருப்பவர்களுக்கு இது போன்ற தண்டனைகளை எல்லாம் கொடுக்க வேண்டுமா, மன்னிக்க கூடாதா என்று கூட நீ கேட்கலாம். என் தங்கமே, தன்னுடைய உடம்பில் ஒரு பாகம் கெட்டுவிட்டது என்றால் அதை உடலிலே வைத்து கொண்டு உடலில் மற்ற பாகங்களையும் நான் கெடுத்து கொள்ள கூடாதல்லவா? கெட்டு விட்ட ஒரு பாகத்தை உடலிலிருந்து வெட்டி விடுவதுதான் நல்லது. அப்படி ஒரு விஷயத்தை தான் உன் அப்பன் நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய மனது நல்ல மனது, எல்லோருக்கும் நல்லதை செய்ய வேண்டும், எல்லோருக்கும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கின்றாய். ஆனால் உன்னையே அழிக்க வேண்டும், உனக்கு கெடுதல்கள் செய்ய வேண்டும் என்று சிலர் நினைக்கின்றார்கள் அல்லவா? அவர்களை எல்லாம் நீயாகவே மன்னித்தாலும் அந்த செய்த பாவங்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னை பின்னால் உறவாடிக்கொண்டு இந்த நயவஞ்சவர்கள் கூட்டம் தொடர்ச்சியாக ஒவ்வொருவருக்கும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருந்தது. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீ ஒருபோதும் இரக்கப்படாதே. நீ நினைத்து ஒரு சிறிதளவு கூட மதிப்பில்லாதவர்கள் செய்த உதவியை ஒரு சிறுதுளி கூட நன்றி மறவாதே. இல்லாத இவரிடம் எப்படி நேர்மை இல்லாத எப்படி உண்மை இருக்கும்? அவர்கள் தவறான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவரிடத்தில் மனித குணம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் தீய சக்தியின் பிடியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளை எல்லாம் திருத்த வேண்டும் என்றால் அது தண்டனை இல்லாமல் நடக்காது. அவர்களுக்கு நல்ல பாடத்தை புகட்ட வேண்டியது உன்னுடைய குலதெய்வத்தின் பொறுப்பாக இருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, நீ வேதனைப்படாதே. உன் வாழ்க்கை சில சமயங்களில் பிரச்சனைகளை தருகிறதல்லவா? மாற்றங்கள் உனக்கு கொடுக்கத்தான் சாபம்தான் இப்படி ஒரு கஷ்டங்கள் வருகிறது என்றெல்லாம் நீ நினைக்காதே. மற்றவரின் சாபங்களோ செய்த தீவினையோ ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்காது. இதுவரை பலிக்கவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் உன்னோடு இருப்பவர்களே முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள். அர்த்தமற்ற கேள்விகளுக்கும் தேவையற்ற பேச்சுகளுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்துவிடக்கூடாது. இப்போதுதான் உண்மையான வாழ்க்கை என்ன என்பதையும் உணர்த்தியிருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் வாழ வழி இல்லாமல் இருக்கிறாய் என்று எண்ணி ஒருபோதும் பிரிந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்று வருத்தப்படாதே. என் குழந்தையே, உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக இந்த கருப்பண்ண சாமி சந்தோஷத்தை ஒரு நாளும் வழங்க மாட்டேன். அவர்கள் செய்தது தவறு என்பதை அவர்களே நிச்சயமாக உணர்வார்கள். என் அன்பு குழந்தைக்கு இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நல்ல நிகழ்வுக்குத்தானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நீ நிச்சயமாக சந்தோஷமான மனநிலை பெறப்போகின்றாய். உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் அதற்கான பலன்களை அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். அந்த நயவஞ்ச கூட்டகம் உன்னிடத்திலே வந்து மன்னிப்பை கேட்கத்தான் போகிறார்கள். நல்ல உறவுகளையும் உனக்கு தானாகவே வந்து அமையப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ மற்றொன்றையும் எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். மற்றவங்கள் வாங்க வேண்டும், மற்றவர்களை நீயாக தண்டிக்க வேண்டும் என்று ஒரு செயலையும் செய்து விடாதே. ஏனென்றால் அது உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவித்து உன் மனதையே கெடுத்துவிடும். நீ நன்றாக வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் உன் குலதெய்வம் பார்த்து கொள்ளும். நீ செய்ய வேண்டியது உன்னிடத்தில் இருப்பதையெல்லாம் உன் குலதெய்வத்திடம் வேண்டுதலாக வைத்துவிடு. உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்து வந்தால் போதும். என் அன்பு குழந்தையே, இப்போது உன்னை சுற்றி இருக்கின்ற அந்த நயவஞ்சக கூட்டம் இனிமேல் உன் வாழ்க்கையில் தொடராதபடி ஒரு விஷயத்தை நான் செய்ய போகின்றேன். இவர்களுடைய மனநிலை எல்லாம் மிகவும் மோசமானதாக இருக்கின்றது. உன்னுடைய குடும்ப ஒற்றுமையை கெடுப்பதற்கும் உன்னிடத்திலே நல்லவர்கள் போல நடிப்பதற்கும் இவர்கள் வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பிள்ளை, இவர்களை எல்லாம் அடையாளம் கொண்டு சிக்காமல் இருப்பதே நல்லது. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உன் குலதெய்வம் இனி உன்னை கைவிடாது, நிச்சயமாக காப்பாற்றும் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை நீ கேட்டாயல்லவா? ஒருபோதும் உன் துரோகத்தை செய்தவர்களுக்கு இனி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் தண்டனை உன் குலதெய்வம் கொடுக்கத்தான் போகின்றது. அவர்களை அப்படியே விட்டு விடுவதும் இல்லை என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய உண்மையான பக்தியும் உன்னுடைய அன்பிற்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இப்போது படுகின்ற சின்ன சின்ன கஷ்டங்களும் எல்லாம் உன்னை மீட்டெடுப்பதற்காக உன் குலதெய்வம் உனக்கு கொடுத்த சோதனைகள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. இந்த கருப்பணசாமி உனக்கு துணையாக இருக்கும் போது நீ எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது. அவர்களுக்கான வெற்றிக்கான காரியங்களுக்கான பலன்களை நிச்சயமாக அனுபவிக்கப் போகின்றார்கள். அதையெல்லாம் உன் கண் முன்னே நிகழும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய நல்ல குணத்திற்கும் நல்ல பண்புக்கும் நல்ல விஷயத்திற்கும் நீ நாள்தோறும் செய்து வா. தீய பழக்கம் இனி ஒருபோதும் உனக்கு வேண்டாம். ஒருவர் தீயதை செய்கிறார் என்றால், நல்லதை செய்கிறார் என்றால் கெட்டவர்கள் என்று தெரிந்த பின்பும் அவர்களை விட்டு விலகி நிற்பது நல்லது, எதிர்காலத்திற்கு நல்லது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பணசாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.